அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு EPFல ECR file upload பண்ணும்போது எரர் வந்ததுன்னா அந்த எரர் எப்படி சால்வ் பண்ணி ஃபைல் வேலிடேஷன் சக்சஸ்ஃபுல்லா பண்றதுன்னு பார்க்க போறோம். முதல்ல EPFல உங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. நானும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கிறேன். கூகுள் சர்ச் இன்ஜின்ல EPFOன்னு சர்ச் கொடுத்து வந்திருக்கிற ரிசல்ட்ல எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் லிங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய மெனுல சர்வீசஸ் மெனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபார் எம்ப்ளாயர்ஸ் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து சர்வீசஸ் ஆப்ஷன்ல ஆன்லைன் ECR challan submission ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வந்திருக்கிற பாப்பப் விண்டோவுக்கு ஓகே கொடுத்துட்டு உங்க எஸ்டாப்ளிஷ்மெண்டோட யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி சைன்இன் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் லாகின் பண்ணணும். வந்திருக்கக்கூடிய பாப்பப் விண்டோவுக்கு ஓகே கொடுத்துட்டு அலர்ட் மெசேஜையும் ஓகே கொடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய மெனுல பேமெண்ட் மெனு கீழே இருக்கக்கூடிய ரிட்டர்ன் ஃபைலிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாம இப்ப அப்லோட் பண்ண வேண்டியது அக்டோபர் 2025க்கான ஃபைலுங்கிறதுனால டிஃபால்ட்டா டிஸ்பிளே ஆகி இருக்கக்கூடிய அக்டோபர் 2025 ஆப்ஷனுக்கு நேரா இருக்கக்கூடிய வியூ அப்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃபைலை சூஸ் பண்ணி அப்லோட் பண்ண போறோம். ரிட்டர்ன் ஃபைல் டைப்ல சூஸ் ஃபைல் கொடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய டெக்ஸ்ட் ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுக்குறேன். அடுத்து ரிட்டர்ன் டைப்ல ரெகுலர் ரிட்டர்ன் ஆப்ஷன் டிஃபால்ட்டா செலக்ட் ஆயிருக்கு. கான்ட்ரிபியூஷன் ரேட்டும் டிஃபால்ட்டா 12% இருக்கு. எக்ஸம்டட் எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருந்தா உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரேட் வந்து 10% தான். அதை நீங்க வந்து இங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரிமார்க் வந்து அக்டோபர் 25ன்னு டைப் பண்ணி அப்லோட் கொடுக்குறேன். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு எரர் காட்டுது. அது என்ன எரர்னு பாத்தீங்கன்னா, file name cannot have spaces or a non-word character. File should only be in text or zip format. இப்போ நம்ம சூஸ் பண்ணி அப்லோட் பண்ண ஃபைல்ல வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திரும்ப சூஸ் ஃபைல் கொடுக்குறேன். இங்க பாருங்க, அக்டோபர் 2025க்கு நடுப்புற ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அதனால அங்க அந்த எரர் வந்திருக்கு. இந்த ஃபைல் மேல ரைட் கிளிக் கொடுத்து ரீநேம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அந்த ஸ்பேஸை ரிமூவ் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. திரும்ப அந்த ஃபைலை ஓபன் கொடுத்து அப்லோட் கொடுங்க. ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்க, ஃபைல் வேலிடேஷன் ஃபெயில்டுன்னு வந்துருச்சு. அப்லோட் பண்ண ஃபைல் ஏன் ஃபெயில்டு ஆச்சுன்ற ரீசனை முதல்ல பார்க்கலாம். கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எரர் ஃபைல்னு ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் ஜென்ரேட் ஆயிருக்கும். அந்த ஃபைலை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆன ஃபைலை ஓபன் ஃபைல்னு கொடுங்க. இங்க இருக்கக்கூடிய எரர் மெசேஜ் முதல்ல பார்ப்போம். Error: remove all blank lines and re-upload the rewritten file found on line number 22. இங்க என்ன சொல்றாங்கன்னா, 22வது லைன்ல இருக்கக்கூடிய blank field எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஃபைலை சேவ் பண்ணி ரீ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் அப்லோட் பண்ண டெக்ஸ்ட் ஃபைலை பார்க்கலாம். அப்லோட் பண்ண டெக்ஸ்ட் ஃபைல் டெஸ்க்டாப்ல இருக்கு. அதை டபுள் கிளிக் கொடுத்து ஓபன் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைல்ல கீழே பாத்தீங்கன்னா மொத்தம் 23 லைன் காட்டுது. என்ட்ரி போட்டு இருக்கிற கடைசி லைன் பாத்தீங்கன்னா 21 தான். அதனாலதான் 22வது லைன்ல இருந்து டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த எரர் மெசேஜ் காட்டுது. இந்த எரரை சால்வ் பண்றதுக்கு நம்ம கடைசியா போட்ட என்ட்ரியோட கடைசி காலம்ல மவுஸ் கர்சரை செலக்ட் பண்ணிக்கிட்டு கீபோர்ட்ல இருந்து டெலீட் பட்டனை பிரஸ் பண்ணி பிளாங்க் ஃபீல்டா இருக்கக்கூடிய லைன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். இதை க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப இந்த ஃபைலை அப்லோட் பண்ணலாம். திரும்பவும் சூஸ் ஃபைல் கொடுத்து டெக்ஸ்ட் ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுத்து ரிமார்க்ல அக்டோபர் 2025ன்னு டைப் பண்ணி அப்லோட் கொடுக்குறேன். இந்த இடத்துல பாருங்க, ஸ்பெஷல் கேரக்டர் ஐபன் போட்டதுனால இங்க ஒரு எரர் வந்திருக்கு. அதனால அதை ரிமூவ் பண்ணிட்டு அப்லோட் கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். இப்ப பாருங்க, திரும்பவும் ஃபைல் வேலிடேஷன் ஃபெயில்டுன்னு வந்திருக்கு. இப்ப என்ன எரர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த எரர் ஃபைலை டவுன்லோட் பண்ணி அதை ஓபன் கொடுக்குறேன். ஏற்கனவே இந்த எரர் ஃபைலை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவதா டவுன்லோட் பண்ண எரர் ஃபைல்ல நிறைய எரர்ஸ் காட்டுது. இத்தனை எரரையும் எப்படி சால்வ் பண்றதுன்னு ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். அதனால பிஎஃப் வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த டெக்ஸ்ட் ஃபைல் கிரியேட் பண்ற எக்ஸல் ஃபைல் ஓபன் பண்ணி அதுல இந்த எரர் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா ஒரு டெக்ஸ்ட் ஃபைலை கிரியேட் பண்ணி அந்த ஃபைலை அப்லோட் பண்ணுவோம். இதுக்காக கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய CSV ஃபைலை முதல்ல டெலீட் பண்ணிடுறேன். அதே போல இந்த டெக்ஸ்ட் ஃபைலையும் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ எக்ஸல் ஃபைல் மட்டும்தான் இருக்கு. இந்த எக்ஸல் ஃபைல்ல அந்த எரர் எல்லாம் ஒவ்வொன்றா எப்படி சால்வ் பண்றதுன்னு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய என்ட்ரிஸ் எல்லாம் பிரைவசி காரணமா ஃபாண்ட் கலரை ஒயிட்டா சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். விசிபிள் ஆகக்கூடிய ஃபாண்ட்ஸ் மட்டும் பிளாக்ல வச்சிருக்கேன். சரி, எரர் ஃபைல்ல வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு எரரா எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். முதல் எரர் பாத்தீங்கன்னா லைன் நம்பர் 2ல இருக்கக்கூடிய UAN உங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல லிங்க் ஆகல அல்லது date of joining, date of exit mismatch ஆகுது அல்லது பதிவு செய்யப்படலைன்னு வந்திருக்கு. அதை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல UAN number check பண்ணா UAN நம்பர்ல கடைசி ஒரு நம்பர் தப்பா டைப் பண்ணி வச்சிருக்கேன். அதனால அந்த UAN வந்து லிங்க் ஆகலன்னு வருது. முதல்ல அந்த UAN நம்பரை சரியா டைப் பண்ணிக்கிறேன். கடைசி நம்பர்ல 3ன்னு டைப் பண்றதுக்கு பதில் 4ன்னு டைப் பண்ணி வச்சிருக்கேன். அதை முதல்ல 3ன்னு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த காலமோட டெக்ஸ்ட் ஃபீல்டையும் நான் ஃபாண்ட் கலர் ஒயிட்டா மாத்திக்கிறேன். ஓகே, முதல் எரரை சால்வ் பண்ணிட்டோம்ன்றதுனால எரர் மெசேஜ்ல வந்திருக்கக்கூடிய முதல் லைனை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
அடுத்து ரெண்டாவது எரர் என்னன்னு பாத்தீங்கன்னா, refund of advance, invalid value of refund of advance cannot be empty, found on line number 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21 வரைக்கும் இருக்கக்கூடிய 21 லைன்ல ரெண்டாவது லைனை தவிர மற்ற எல்லா லைன்லயும் எரர்னு வருது. ரெண்டாவது லைன் மட்டும் ஏன் விட்டுருக்கு அப்படின்னா, அந்த யூஏஎன் வந்து உங்க எஸ்டாப்ளிஷ்மெண்டோட லிங்க் ஆகாத யூஏஎன் அதை ஐடென்டிஃபை பண்ணதுனால அந்த லைனை விட்டுடுச்சு. இல்லைன்னா அதுவும் எரர் தான். சரி, இந்த எரர் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்ப்போம். எக்ஸல் ஃபைல் ஓபன் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ரீஃபண்ட் வேல்யூன்னு ஒரு காலம் இருக்கு. அந்த காலம்ல என்ட்ரிஸ் எதுவுமே போடாம இருக்கு. அதனால வந்த எரர் இது. அந்த காலம்ல எல்லா ரோலையும் 0 போட்டுடுங்க. ஃபைல சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ரெண்டாவது எரரையும் சால்வ் பண்ணிட்டுன்றதுனால அந்த லைனையும் ரிமூவ் பண்ணிடுறேன். மூணாவது எரர் என்னன்னு பார்ப்போம். EPS wages. EPS wages are not provided, but EPS contribution has been remitted, found on line number 3. இங்க என்ன சொல்றாங்கன்னா, மூணாவது லைன்ல EPS wages வந்து நீங்க மென்ஷன் பண்ணல, ஆனா EPS contribution மட்டும் பண்றீங்கன்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்து சால்வ் பண்ணலாம். மூணாவது லைன்ல EPS வேஜஸ்ல பாத்தீங்கன்னா 0 இருக்கு, ஆனா EPS contribution amount வந்து 496 ரூபான்னு இருக்கு. அதனால EPS wages அமௌண்ட்டை நாம இங்க டைப் பண்ணிட்டோம்னா இந்த எரர் சால்வ் ஆகுது. நான் அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிடுறேன். இப்போ ஃபைல சேவ் பண்ணிக்கிறேன். மூணாவது எரரையும் சால்வ் பண்ணியாச்சு. அடுத்து EPS contribution. EPS contribution must be 8.33% of EPS wages plus an additional 1.16% of POHW cases found on line number 1 and 3. So 3ல வந்து EPS wages வந்து இல்லாததுனால அதையும் வந்து இதுல சேர்த்துக்கிச்சு. அதை தான் இப்ப நம்ம சால்வ் பண்ணோம். லைன் நம்பர் 1ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, EPS contribution 8.33% இருக்கணும், அதுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து EPFல இருக்கணும். அடிஷ்னலா 1.16% வந்து POHW கேசஸ்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு போடலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து POHW கேசஸ்ல இருக்கக்கூடிய மெம்பர் கிடையாது. அதனால இந்த மெம்பருக்கு EPS wages 8.33% தான். அதை மட்டும் நம்ம சரியா பார்த்து அப்டேட் பண்ணிக்கலாம். லைன் நம்பர் 1ல பாருங்க, எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனான EPS மற்றும் EPF இது ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணோம்னா எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷனுக்கு ஈக்குவலா இருக்கணும். ஆனா இங்க பாருங்க, இந்த அமௌண்ட்டையும் இந்த அமௌண்ட்டையும் டோட்டல் பண்ணா 715 ரூபாய் வருது. அதாவது எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷனோட ஒரு ரூபாய் அதிகமாயிருக்கு. அதனால இந்த எரர் வந்திருக்கு. ஸோ இதையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். 497ன்றது பதில் 496 போடுறேன். இந்த 496 எப்படி வந்ததுன்னா, பென்ஷன் வேஜஸ் இந்த அமௌண்ட்ல 8.33% போட்டீங்கன்னா இந்த 495 ரூபாய் 63 பைசா வரும். இது அப்படியே நீங்க ரவுண்ட் பண்ணீங்கன்னா 496 ரூபா வந்துடும். அதுதான் இந்த 496 ரூபாய். ஸோ முதல் லைனையும் சால்வ் பண்ணியாச்சு. மூணாவது லைன்ல EPS wages இல்லாம இருந்ததுனால அதை அப்டேட் பண்ணிட்டோம். அதனால அந்த லைனையும் சால்வ் பண்ணியாச்சு. இந்த லைனையும் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன எரர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, employer PF contribution. The employer PF contribution must match the difference between the due EPF and due EPS contribution calculated on wages found on line number 1. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், அதை சால்வ் பண்ணிட்டோம். EPS contribution வந்து எம்ப்ளாயருடைய PF கான்ட்ரிபியூஷனும் பென்ஷன் கான்ட்ரிபியூஷனும் இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா எம்ப்ளாயியோட PF கான்ட்ரிபியூஷனுக்கு ஈக்குவலா இருக்கணும்னு சொல்றாங்க. அது மிஸ்மேட்ச் ஆகும்போது இந்த எரர் வந்து வரும். இந்த எரரையும் நாம சால்வ் பண்ணதுனால இந்த லைனையும் நான் டெலீட் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். எரர் ஃபைல்ல ஐடென்டிஃபை பண்ண எல்லா எரரையும் இந்த எக்ஸல் ஃபைல்ல ரெக்டிஃபை பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபைலை திரும்பவும் CSV ஃபைலா கன்வெர்ட் பண்ணி அதை டெக்ஸ்ட் ஃபைலா கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். ஃபைல்ல சேவ் as கொடுத்து டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணி CSV comma டெலிமிட்டர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சேவ் கொடுத்துட்றேன். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கிரியேட் பண்ண CSV file இங்க கீழே இருக்கு. அது மேல ரைட் கிளிக் கொடுத்து ஓப்பன் வித் நோட் பேட்னு கொடுக்குறேன். இந்த எரர் ஃபைலை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே இருந்த பழைய ஃபைலை செலக்ட் பண்ணா அது ஆல்ரெடி டெலிட்டட்னு வந்ததுனால அதையும் ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த CSV ஃபைலை டெக்ஸ்ட் ஃபைலா இப்போ கன்வெர்ட் பண்ண போறோம். கீபோர்ட்ல கண்ட்ரோல் H press பண்ணீங்கன்னா ரீப்ளேஸ் ஆப்ஷன் டிஸ்பிளே ஆகும். கமாவை டைப் பண்ணிக்கிட்டு கீழே வந்து இந்த ஹேஷ் சிம்பிளை டைப் பண்ணிக்கிட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுங்க. எல்லா கமா சிம்பிளும் இங்க ஹேஷ் சிம்பிளா ரீப்ளேஸ் ஆயிடும். கடைசி ரோல இருக்கக்கூடிய அல்லது கடைசி லைன்ல இருக்கக்கூடிய கடைசி டெக்ஸ்டுக்கு பின்னாடி மவுசால செலக்ட் பண்ணிக்கிட்டு கீபோர்ட்ல டெலீட் பட்டனை பிரஸ் பண்ணி எம்டி ஃபீல்ட் எல்லாம் டெலீட் பண்ணி ஃபைல் மெனுவில் சேவ் ஆஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டெஸ்க்டாப்ல அக்டோபர் 2025ன்ற ஃபைல் நேம்லயே டெக்ஸ்ட் ஃபைலா சேவ் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைலை திரும்ப PF வெப்சைட்ல அப்லோட் பண்ணலாம். சூஸ் ஃபைல் கொடுத்து புதுசா கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுக்குறேன். ரெகுலர் ரிட்டர்ன் 12% கான்ட்ரிபியூஷன் ரேட், ரிமார்க்ல வந்து அக்டோபர்னு ஃபுல்லா டைப் பண்ணிக்கிறேன். அப்லோட் கொடுக்குறேன். மேல வந்திருக்கக்கூடிய பாப்பப் விண்டோவுக்கு ஓகே கொடுத்து இப்போ பாத்தீங்கன்னா திரும்பவும் ஃபைல் வேலிடேஷன் ஃபெயில்டுன்னு வந்திருக்கு. இப்போ என்ன எரர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த எரர் ஃபைல் ஓபன் பண்றேன். இங்க என்ன சொல்றாங்கன்னா, each line in file should contain 11 fields found on line number 1ல இருந்து 21 வரைக்கும் சொல்றாங்க. இது எப்படி சால்வ் பண்ணலாம்னு முதல்ல பார்ப்போம். இப்போ பாத்தீங்கன்னா மொத்தமே 11 ஃபீல்டு தான் இருக்கணும். ஆனா இங்க அடிஷ்னலா ஒரு ஃபீல்டு சேர்ந்து வந்திருக்கு எல்லா லைன்லயும். அதனால எல்லா லைன்ல இருக்கக்கூடிய ஆட் வேல்யூஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ஃபைலை சேவ் பண்ணிட்டு திரும்பவும் அப்லோட் பண்ணலாம். கண்ட்ரோல் எஸ் கொடுத்து ஃபைல் சேவ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப சூஸ் ஃபைல் கொடுத்து டெக்ஸ்ட் ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுத்து ரெகுலர் ரிட்டர்ன் 12% கான்ட்ரிபியூஷன், இந்த முறை அக்டோபர் 25 டைப் பண்ணி அப்லோட் கொடுத்து வந்திருக்கக்கூடிய பாப்அப் விண்டோவுக்கு ஓகே கொடுக்குறேன். திரும்பவும் எரர் வந்திருக்கு. இது என்ன எரர்னு பார்ப்போம்.
இந்த முறை எரர் எப்படி வந்திருக்குன்னா, நாம என்ன ஃபைல் அப்லோட் பண்ணமோ அந்த ஃபைலை அப்படியே ரிட்டர்ன் பண்ணிருக்கு. இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு லைன்லயும் ரெண்டு முறை வந்திருக்கக்கூடிய என்ட்ரிஸை ரிமூவ் பண்ணும். இந்த முறை ஒவ்வொரு லைன்லயும் ரீஃபண்ட் வேல்யூக்கு பின்னாடி எந்த சிம்பிளும் இல்லாம எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ரீஃபண்ட் வேல்யூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் கேரக்டர்ஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. கண்ட்ரோல் எஸ் கொடுத்து ஃபைலை சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் எரர் வந்த ஃபைல்லையே தான் எடிட் பண்ணியிருக்கிறேன். திரும்ப அப்லோட் பண்ண போறது இந்த ஃபைலை தான். இதை சேவ் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிக்கிறேன். டவுன்லோட்ல இருக்கக்கூடிய மற்ற எரர் ஃபைல் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு எடிட் பண்ண இந்த எரர் ஃபைலை மட்டும் ரீநேம் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸ்பெஷல் கேரக்டர் அலோவ் பண்ணாது, ஸ்பேஸ் அலோவ் பண்ணாது. அதனால அக்டோபர் 25ன்னு இந்த ஃபைலை ரீநேம் பண்ணிக்கிட்டு இந்த ஃபைலை தான் இப்போ அப்லோட் பண்ண போறோம். சூஸ் ஃபைல் கொடுத்து டவுன்லோட்ல இருக்கக்கூடிய அக்டோபர் 25ன்னு ரீநேம் பண்ண அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுத்து ரெகுலர் ரிட்டர்ன் 12% கான்ட்ரிபியூஷன் அக்டோபர் 25ன்னு ரிமார்க் கொடுத்து அப்லோட் கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்க, file validation successful, kindly verify the return statement. Okay, இன்னைக்கு எல்லா எரரையும் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்த்தோம். சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃபைலை எப்படி சக்சஸ்ஃபுல்லா வேலிடேஷன் பண்றதுன்னு பார்த்தீங்க. அடுத்து அப்ரூவ் கொடுத்து வந்திருக்கக்கூடிய பாப்பப் விண்டோவுக்கு ஓகே கொடுத்து டோட்டல் அக்கௌண்ட் வைஸ் சம்மரியில ஃபுல் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ப்ரிப்பேர் சலான் கொடுக்குறேன். வந்திருக்கக்கூடிய பாப்பப் விண்டோவை வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஃபைனலைஸ் சலான் கொடுங்க. ஓகே கைஸ், சலானையும் சக்சஸ்ஃபுல்லா ஜென்ரேட் பண்ணியாச்சு. கீழே இருக்கக்கூடிய சலான் லிஸ்ட்ல TRRN நம்பரை கிளிக் பண்ணி வந்திருக்கக்கூடிய சலானை சேவ் பட்டனை பிரஸ் பண்ணி டெஸ்க்டாப்ல சேவ் கொடுத்துட்றேன். இதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து நம்ம வழக்கம் போல இங்க இருக்கக்கூடிய பே பட்டனை பிரஸ் பண்ணி பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு பேமெண்ட் கேட்வேல உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எதுவோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணி அது மூலமா நீங்க பே பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இன்னைக்கு EPF employer போர்ட்டல்ல ECR file upload பண்ணும்போது வரக்கூடிய எரர் எல்லாம் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். இது தவிர இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க மொபைல்ல தெரியக்கூடிய ஹைப் பட்டனை பிரஸ் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஹைப் பாயிண்ட் கொடுங்க. இதன் மூலம் இந்த வீடியோஸ் பலராலும் பார்க்கப்படும். Thank you guys.